தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். காங்கிரஸ் பெண் எம்பிக்கள் மீது நாம் தமிழர் கட்சி வழக்கு என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். காங்கிரஸ் கட்சியில், தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியில் ரெண்டு பெண்கள் இருக்காங்க. யாருன்னு கேட்டிங்கன்னா, கரூரை சார்ந்த ஜோதிமணி, இவங்க ரெண்டாவது தடவையாக எம்பி ஆயிருக்காங்க. அடுத்ததாக மயிலாடுதுறையை சார்ந்த சுதா. இந்த ரெண்டு பெண் எம்பிக்கள் என்னமோ பெண்ணுரிமைக்காக வேண்டி காங்கிரஸ் கட்சி போராடுற மாதிரி இந்த ரெண்டு பெண் எம்பிக்களும் இன்னைக்கு வந்து சீமான் மேலே வந்து அபாண்டமாக பழி சுமத்தி அவதூறாக பேசியிருக்காங்க. தமிழ்நாட்டில் திமுக ஆட்சிக்கு முட்டு கொடுத்துக்கிட்டு இருக்கிறது இந்த காங்கிரஸ் கட்சி. திமுக அமைச்சர்கள் கொடுத்த கமிஷன் வாங்கிட்டு இருக்கிறது இந்த காங்கிரஸ் கட்சி தலைவர்கள். திமுக போடுற அனைத்து வேலைகளையும் பங்கு போட்டுக்கொள்கிறது இந்த காங்கிரஸ் கட்சி. தமிழ்நாட்டில் கஞ்சா விற்கிறது, கள்ளச்சாராயம் விற்கிறது, போதைப் பொருள் விற்கிறது, வழிப்பறி பண்ணுறது, சமூக விரோத செயல்கள் ஈடுபடுறது, இதில் திமுகவுக்கு போட்டியாக சரிநிகராக போட்டியாக இருக்கிறது இந்த காங்கிரஸ் கட்சியை சார்ந்தவங்க. இவங்க தான் வந்து தமிழ்நாட்டில் இந்த மாதிரி சமூக விரோத செயல்களில் ஈடுபடுறது. ஏன்னு கேட்டிங்கன்னா, தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சி தலைவராக இருக்க செல்வ பெருந்தகையே ஒரு காலத்தில் வந்து கட்ட பஞ்சாயத்து பண்ணுறவர் தான், கள்ளச்சாராயம் விற்றவர் தான். அவர் மேலே குண்டர் சட்ட வழக்குகள் கூட ஒரு காலத்தில் இருந்துச்சு. அவர் வந்து புதிய தமிழகம், பகுஜன் சமாஜ் கட்சி, விடுதலை சிறுத்தைகள் கட்சி, புரட்சி பாரதம் இந்த கட்சியில் இருந்தப்போ கட்ட பஞ்சாயத்து பண்ணி பணம் சம்பாதிக்கிறது தான் செல்வ பெருந்தகையோட வேலை. காங்கிரஸ் கட்சிக்காரங்களுடைய வேலையே இதுதான். இந்த அம்மா தமிழ்நாட்டில் இன்னைக்கு பாலியல் பிரச்சனை எங்கே பார்த்தாலும் தெருவு தெரு பாலியல் பிரச்சனை, டெய்லி ஒரு 10 பிரச்சனை தினந்தோறும். பள்ளியில் பள்ளி மாணவிகள் ஆசிரியரால் பாலியல் கொடுமைக்கு உள்ளாக்கப்படுகிறார்கள். கல்லூரி மாணவிகள் பாலியல் பிரச்சனை, வேலை பார்க்குற இடத்துல பெண்களுக்கு பாலியல் பிரச்சனை, பொது இடத்துல ரயில் நிலையம், பேருந்து நிலையத்தில் பாலியல் பிரச்சனை, வட மாநிலத்தவர்களால் தமிழக பெண்கள் பாலியல் கொடுமைக்கு ஆளாகிறாங்க. எல்லா பிரச்சனையும் இருக்குது. ஆனால் இந்த காங்கிரஸ் கட்சிக்காரங்க குரல் கொடுக்கவே மாட்டாங்க. ஆனால் இந்த பெண்ணுரிமை பற்றி பேசிய ஏதோ பெண்ணுரிமை இயக்கம் அப்படிங்கிற மாதிரி ஜோதிமணியும் சுதாவும் இன்னைக்கு வந்து சீமானை பற்றி அவதூறாக பேசுகிறாங்க. உங்களை கழுவுங்க, சரிங்களா? உங்கள் கண்ணில் இருக்க மரக்கட்டையை எடுத்து தூர போடுங்க. அடுத்தவன் கண்ணில் இருக்க தூசியை பற்றி அப்புறம் பேசலாம். உங்கள் கண்ணில் மரக்கட்டை இருக்குது, அந்த மரக்கட்டையை எடுத்து போடுங்க. உங்கள் கட்சி ஒன்றும் யோக்கியமான கட்சி கிடையாது, சரியா? இன்றைக்கி ஜோதிமணி சொல்கிறாங்க, அந்த அம்மா வந்து ஒரு கல்யாணம் ஆகாத அம்மா, என்னமோ பெரிய தியாகம் பண்ணிட்ட மாதிரி, காங்கிரஸ் கட்சிக்கே கல்யாணம் ஆகாமல் இருந்து ராகுல் காந்தி மாதிரி இந்த அம்மா வந்து தியாகம் பண்ணிட்ட மாதிரி இந்த அம்மா பேசுது. அடுத்து சுதான் ஒரு மயிலாடுதுறை எம்பி, சீமான் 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 அப்படின்ட்டு சீமான் மேலே அவதூறாக பேசுகிறாங்க. சீமான் பாலியல் குற்றவாளின்னு எந்த நீதிமன்றமாவது சொல்லியிருக்கா? சீமான் மேலே பாலியல் குற்றம் சுமத்தப்பட்டிருக்காங்க.
சீமான் மேலே ஒரு பாலியல் தொழிலாளியான விஜயலட்சுமி என்கிற ஒரு நடிகை வந்து சீமான் மேலே பாலியல் குற்றம் சொல்லியிருக்கு. பாலியல் குற்றம் சொல்லிட்டா பாலியல் குற்றவாளி ஆயிடுவாங்களா? ராகுல் காந்தி மேலே தான் வந்து போதைப்பொருள் கடத்தினதாக வழக்கு இருக்குது, குற்றம் இருந்துச்சு, உடனே அவர் போதைப்பொருள் கடத்தினதாக ஏற்றுக்கலாமா? ராகுல் காந்தி வந்து வெளிநாட்டு பெண்ணை வந்து கல்யாணம் முடிச்சதா சொல்லியிருக்காங்க, வெளிநாட்டு பெண்ணை கல்யாணம் முடிச்சிட்டாப்புல பொண்டாட்டி பிள்ளை இருக்குன்னு சொல்லலாமா? சீமான் வந்து பாலியல் குற்றவாளின்னு சொல்லி எந்த நீதிமன்றமாவது சொல்லியிருக்கா? அதுக்குள்ளே என்ன நாய் மாதிரி கத்துறீங்க? சீமான் பாலியல் குற்றவாளி, சீமான் பாலியல் குற்றவாளி அப்படின்ட்டு. சட்டம் தன் கடமையை செய்யும். நாம் தமிழர் கட்சி சட்டப்படி அணுக உள்ளது. நாம் தமிழர் கட்சியுடைய செய்தி தொடர்பாளர் அண்ணன் பாக்கியராஜ் அவர்கள் நேற்றைய தினம் ஒரு அறிவிப்பை வெளியிட்டுள்ளார். நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் மீது அவதூறு பரப்புகிற காங்கிரஸ் பெண் எம்பிக்கள் ஜோதிமணி மற்றும் மயிலாடுதுறை பெண் எம்பி சுதா 2 பேர் மீது சட்டப்படி வழக்கு தொடுக்கப்படும் என்று அறிவித்திருக்காப்புல. இனிமே நீங்கள் 2 பேரும் கோர்ட்டு கேஸ்னு படியேறணும். உங்களை நார விடாமல் பண்ண மாட்டோம், சரியா? உங்களை கோர்ட்டு கேஸ்னு படியேற வச்சு உங்களை நார வைக்கிறோமா இல்லையான்னு மட்டும் பாருங்கள்.